அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு ஹாப்பியான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் யார் யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ, அது மட்டும் இல்லாத புதியதாக திருமணமானவர்கள் புதிய அட்டைதாரர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான முகாம்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த முகாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான டேட்டு, அதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன, எந்தெந்த இடத்துல இந்த முகாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்றதை ஃபுல் டீட்டெயில்டை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத அந்த அப்ளிகேஷனை நீங்கள் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தமிழ்லேயே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் கேதர் பண்ண முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் இரண்டு நோக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நோக்கத்தில் எனக்கு இரண்டாவதாக இருக்கிற நோக்கம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு அது வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டுக்கு 12,000 ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்பதாகும். இது கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு நோக்கமாகவே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கருதப்படுது. அதுக்கப்புறம் இந்த குடும்ப தலைவி வரையறைகள், அதுக்கான விதிமுறைகள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குடும்ப அட்டையில் பெயர் இடம் பெற்றுள்ளவர்கள் அனைவரும் ஒரு குடும்பமாக கருதப்படுவார்கள். ஒவ்வொரு தகுதி வாய்ந்த குடும்பத்திலும் உள்ள குடும்ப தலைவி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கலாம். இப்போ ஒரு குடும்ப அட்டை இருக்குன்னா அதில் வந்துட்டு ஒரு பெண் மட்டும் இந்த குடும்ப தலைவி திட்டத்திற்கு நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். குடும்ப அட்டையில் குடும்ப தலைவர் என குறிப்பிடப்பட்டுள்ள பெண் குடும்ப தலைவியாக கருதப்படுவார். இப்போ ஒரு சில பேர் வீட்டில் வந்து அந்த ரேஷன் ஸ்மார்ட் கார்டில் பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய பேரை வந்து குடும்ப தலைவராக போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த 1000 ரூபாய் கொடுப்பாங்களான்னா கிடையாது. அந்த வீட்டில் அடுத்தபடியாக யார் வந்து பெண்கள் இருக்காங்களோ அந்த பெண்ணை வந்து அந்த குடும்ப தலைவியாக கருதி அவங்களுக்கு தான் இந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குடும்ப அட்டையின் ஆண் குடும்ப தலைவராக குறிப்பிடப்பட்டிருந்தால் அந்த குடும்ப தலைவரின் மனைவி குடும்ப தலைவியாக கருதப்படுவார். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டையில் ஆண் குடும்ப தலைவரின் மனைவியின் பெயர் ஏதேனும் காரணத்தினால் இல்லாத பட்சத்தில் குடும்பத்தில் உள்ள இதர பெண்களின் ஒருவர் குடும்ப தலைவியாக கருதப்படுவார். ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட 21 வயது நிரம்பிய பெண்கள் இருந்தால் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற ஒரு நபரை குடும்ப உறுப்பினராக தேர்வு செய்து விண்ணப்பிக்க செய்யலாம். அதாவது இப்போ ஒரு ஃபேமிலி கார்டு இருக்குது, ஒரு மாமனார் மாமியார் பிள்ளை மருமகள் இருக்காங்கன்னா, இப்போ மாமியார் இருக்காங்கன்னா அவங்க பேர் வந்து நீக்கியாச்சு, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க பேரை வந்து நீக்கியாச்சு, இல்லை அவங்க இல்லைன்ற பட்சத்தில் அடுத்தது அந்த குடும்பத்தில் இருக்கிற இன்னொரு பெண் 21 வயது நிரம்பி இருக்கணும். அவங்க வந்து அந்த குடும்பத்தினுடைய தலைவியாக கருதி நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலான்றதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் மூணாவது கேட்டகரியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணம் ஆகாத தனித்த பெண்கள், அதுக்கப்புறம் வந்து கைம்பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களுக்கும் குடும்ப தலைவியாக கருதப்படுவார். அதாவது திருமணமாகாத இருக்காங்க இல்லையா, அவங்களுமே பண்ணலாம், கைம்பெண்களும் பண்ணலாம். திருநங்கைகளும் இருந்தால் அவங்களும் வந்து குடும்ப அட்டை வச்சுருக்காங்கன்னா அவங்களையுமே வந்து 21 வயது நிரம்பி இருந்தால் தாராளமாக வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலான்றதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொருளாதார தகுதிகளாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கும் குடும்பங்கள் கீழ்காணும் 3 பொருளாதார அளவுகோல்களுக்கு உட்பட்ட குடும்பங்களாக இருத்தல் வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு கீழே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆண்டிற்கு வீட்டு உபயோகிப்பதற்கு 3600 யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 5 ஏக்கருக்கும் குறைவாக நஞ்சை நிலம் அல்லது 10 ஏக்கருக்கும் குறைவாக புஞ்சை நிலம் வைத்துள்ள குடும்பதாரர்கள் வந்து இதுக்கான எலிஜிபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொருளாதார தகுதிகளுக்காக தனியாக வருமான சான்று அல்லது நில ஆவணங்களை பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்க தேவையில்லை. இதுக்காக நீங்கள் வந்துட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டோ அல்லது வந்துட்டு உங்களுடைய லேண்டு ப்ராப்பர்ட்டியோடைய டாக்குமெண்ட்டோ இதில் வந்து அட்டாச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பத்திற்கான நடைமுறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. குடும்ப தலைவிகளுக்கான கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் பயன்பெற கீழ்கண்ட தகுதிகளை பெற்ற குடும்பங்களில் 21 வயது நிரம்பிய பெண் ஒருவர் விண்ணப்பிக்கலாம். அதாவது செப்டம்பர் 15, 2002 தேதிக்கு முன்னர் பிறந்தவர்கள் இந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்கலான்றதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இத்திட்டத்திற்கு பொது விநியோக நியாய விலைக் கடைகள் ஒரு கணக்கெடுப்பு அலகாக எடுத்து கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் குடும்ப அட்டை இருக்கும் நியாய விலைக்கடை அமைந்திருக்கும் விண்ணப்ப பகுதி பதிவு முகாமில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். இதை நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியவே முடியாது. உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு எந்த அட்ரஸ், எந்த நியாய விலைக்கடை, ரேஷன் கடை இருக்குதோ அந்த இடத்துல தான் வந்து முகாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அந்த முகாமில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு பயனாளி மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியானவர். அதாவது ஒரு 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 குடும்பத்தில் எத்தனை பெண் இருந்தாலும் அதில் ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 29ஆம் தேதியிலிருந்தே நீங்கள் உங்கள் அருகில் உள்ள உங்களுடைய ரேஷன் ஷாப் அந்த கடையில் போயிட்டு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். 29னா இன்று முதலே வந்து முகாம்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் போயிட்டு டைரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஃபார்மும் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷோ பண்ணியிருக்கேன். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஆதார் எண் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், உங்களுடைய குடும்ப அட்டை ஸ்மார்ட் கார்டு இருக்கு இல்லையா, அதில் அது உங்களுடைய நம்பர் கொடுக்கணும். உங்களுடைய திருமண நிலை, திருமணமானவர், திருமணமாகாதவர், விவாகரத்தானவர், இந்த மாதிரி விதவை, இதுபோல் கைவிடப்பட்டவர் அப்படி இருக்காங்க இல்லையா, இதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்களோ அது வந்து இந்த இடத்துல டிக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக உங்களுடைய தொலைபேசி எண், மொபைல் நம்பரை இந்த இடத்துல கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தற்போது சொந்தம், அதாவது வாடகை வீட்டில் வசிக்கிறீர்களா, நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்களா வாடகை வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. சொந்த வீடுனா இந்த இடத்துல கிளிக் பண்ணணும், வாடகை வீடுனா இந்த இடத்துல கிளிக் பண்ணணும். நீங்கள் கேட்கலாம், சொந்த வீடுனா இந்த 1000 ரூபாய் தர மாட்டாங்களான்னா கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு கணக்கெடுப்பு தான். சொந்த வீடாக இருந்தாலும் இந்த 1000 ரூபாய் கண்டிப்பாக உங்களுக்கு வழங்குவாங்க. உங்களுடைய மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டத்தை இந்த இடத்துல குறிப்பிட்டுங்க. அதுக்கப்புறம் தற்போதைய மின் இணைப்பு எண்ணை இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வங்கி கணக்கு, வங்கி கிளையின் பெயர், அதுக்கப்புறம் வங்கி கணக்கு என்ன அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிங்க. இது வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். தப்பாக எடுத்துன்னா இந்த 1000 ரூபாய் அந்த வங்கி கணக்கு மூலியமாக தான் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள 18 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுடைய டீட்டெயில்ஸை இதில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கும். குடும்ப உறுப்பினர் பெயர், வயது, அவங்க தொழில், அவங்களுடைய வருமானம், வருமான வரி செலுத்துகிறாங்களா ஆமாம் இல்லையான்றதை இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய சொத்துக்களுடைய விவரம், உங்களுக்கு சொந்த வீடு உள்ளதா, ஆம் எனில் ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. அரசு திட்டத்தின் மூலம் நிதியுதவி கூறப்பட்டதான்னு கேட்டால் ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுங்க. நில உடைமை விவரங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்த நிலம் உள்ளதா, ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. உங்களுக்கு சொந்த நிலம் இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஆம் எனில் குடும்ப உறுப்பினர்கள் 5 ஏக்கருக்கு மேலே நஞ்சை புஞ்சை 10 ஏக்கர்ஸ் மேலே இருக்குங்களா, இதில் வந்து ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா வந்து இல்லைன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் வாகன விவரங்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வந்து யாரிடமாவது கார், ஜீப்பு, டிராக்டரு, கனரக வாகனங்கள் போன்ற 4 சக்கர வாகனங்கள் உள்ளதானா எஸ் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இந்த அப்ளிகேஷன் தான் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒன்லி ஹார்ட் காப்பி தான், சாஃப்ட் காப்பியாக நீங்கள் பண்ண முடியாது, ஆன்லைன்லேயும் பண்ண முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து அவங்களுடைய ரேஷன் ஷாப் அட்ரஸோ இல்லை வந்து எந்த இடத்துல முகாம் இருக்குதுன்றதை தெரியாது, அதையுமே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து கூகுள் குரோம் ப்ரௌசரில் வந்து TNPDS அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து முதன்மைன்னு இருக்கும் இல்லையா, முதன்மையில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து கீழே நியாய விலை கடைகள் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இன்றைய தேதியில் உள்ள நியாய விலை கடை பற்றி விவரங்களுக்கு இங்கே கிளிக் செய்யணும்னு இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் ஒன்று பிடிஎஃப்ல வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை வந்து கிளிக் பண்ணிக்க. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து திருவள்ளூர் கிளிக் பண்ணுறேன். திருவள்ளூர் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து எந்த தாலுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் பூந்தமல்லின்னு கொடுக்குறேன்னா இதை கொடுத்துட்ட உடனே உங்களுடைய கடை பொறுப்பாளருடைய பெயர் வந்துடும், உங்களுடைய குடும்ப அட்டையுடைய நம்பர் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கடையின் பெயர், தொடர்பு எண், மொத்த குடும்ப அட்டைகள், இது எல்லாமே இங்கே வந்துடும். இதில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து இதை கிளிக் பண்ணுறேன்னா உங்களுடைய கடை எங்கே இருக்குது, அதனுடைய அட்ரஸ்ஸு, அதனுடைய இயங்குகிற நேரம், எந்த டைமில் இயங்குது. இப்போ ஆன்லைனுனா அவங்க வந்து இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்குன்றதால இது ஆன்லைனில் இருக்கும், ஒர்க் ஆகலைன்னா வந்துட்டு ஆஃப்லைனில் இருக்கும். இது எல்லாமே இங்கே என்னென்ன பொருட்கள் நீங்கள் மந்த்லி மந்த்லி என்னென்ன பொருட்கள் அவங்கக்கிட்ட இருக்குதுன்றதை இதுலேயே வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதனுடைய அட்ரஸ் முழு விவரமுமே இங்கே வந்துடும். இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு அட்ரஸ் எங்கே இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தாராளமாக போயிட்டு நீங்கள் இந்த முகாமில் பயன்பெறலாம். இந்த முகாமில் அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே இந்த 1000 ருபீஸ் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். யாரெல்லாம் அவங்க சொன்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு 1 இயராகவே 1.5 இயராகவே இந்த 1000 ருபீஸ்ன்றது மகளிர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு அமௌண்ட்டாக இருக்குது. இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம்னு என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Thank you, keep supporting.